ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி புதன் பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. கன்னிராசிக்கு வந்து இப்போ நேரங்காலத்தை பார்த்தோம்னா சரியில்லை. சரியா நேயர்களே, நான் எடுத்த உடனே சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேன், சுற்றி வளைச்செல்லாம் பேசலை. கன்னிராசிக்கு வந்து ராசிநாதன், ராசிக்கு ராஜயோகாதிபதி சுக்கிரன் ரொம்ப பாதிப்படைப்பில் இருக்கிறாங்க, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறாங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல ஒரு 4 கிரகங்கள் கூடுது. அதில் வந்து 2 கிரகங்கள் ஆகாத கிரகங்கள், ராகு சூரியன். சுக்கிரன் புதன் ராசிக்கு வேண்டியவர்கள். இவங்க வந்து நேரடியாக பாதிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து இந்த சதுர்கிரக கூட்டணியால் கன்னிராசிக்கு ரொம்ப லாபம் அப்படிங்கிறாங்க, ரொம்ப யோகம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. வேத ஜோதிடப்படி பார்த்தோம்னா ராகு 7ஆம் இடத்துல இருக்குது, நல்ல விசேஷம் கிடையாது. ராகு கூட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலுமே இருட்டில் தான் இருப்பாங்க. நம்ம ஒரு இருட்டு ரூமுக்குள்ளே போயிட்டோம்னா அடையாளம் தெரியாது. ஒரு இருட்டான இடத்துல ஒரு ஆள் இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் சரி, இருட்டு இருட்டு தான். சரியா? அது ராகு கும் இருட்டு. சனி பகவான் சாரம் வாங்கியிருக்கிறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, கூடுதல் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுபோல் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் நல்லது செய்கிறவர் சனி பகவான் தான். அவரும் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. 23ஆம் தேதியிலிருந்து அஸ்தமனம் ஆயிட்டார். பிப்ரவரி 23 மார்ச் 29 வரைக்கும் சனி பகவானும் கொஞ்சம் அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. ஸோ கன்னிராசிக்கு வேண்டிய கிரகங்கள் முக்கியமான 3 கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி பகவான் நல்ல நிலைமையில இல்லை. இதில் சனி பகவானும் ராகுப்படியில் தான் இருக்கிறாரு, கொஞ்சம் இக்கட்டாக தான் இருக்குது. 7ஆம் இடம் வந்து வீக்காக இருக்குது. சரியா? 7ஆம் இடம் வீக்காக இருக்கிறதுனால என்ன, கணவன் மனைவி உறவு, இணக்கம், சொந்த பந்தத்தில் அனுசரித்து போகிறது இதெல்லாம் இருக்காது. நண்பர் விஷயத்துலையும் சில பதட்டங்கள் இருக்க தான் செய்யும். கவனமாக இருக்கணும். இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு ஆகாதவங்க, விரோதிகள், துரோகிகளுடைய கை ஓங்கி இருக்கும். கவனமாக இருக்கணும். சரியா? முதுகில் குத்துறவே ரெடியாக இருப்பான். எப்படா இவன் கீழே விழுவான், கன்னிராசிக்காரனை நம்ம வந்து சாய்ப்போம் அப்படின்னு ரெடியாக இருப்பான். கவனமாக இருங்க. அந்த விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். சரியா நேயர்களே? அதாவது எதிரியை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம், துரோகியை கண்டுபிடிக்க முடியாது, கூடவே இருப்பான். அந்த காரியம் நடந்த பின்னாடி தான் தெரியும், ஆகா இவன் தான் செஞ்சுருக்கானே அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். அது வரைக்கும் நம்ம வந்து துரோகியை வந்து பக்கத்துலேயே வச்சுருப்போம். அதனால் இந்த வீடியோ பதிவில் பொதுவாக கன்னி ராசிக்கு வந்து எந்தெந்த ராசிக்காரங்க துரோகம் பண்ணுவாங்க, 3 நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரத்துக்காரங்க துரோகம் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட எப்படி பழகணும், இதெல்லாம் சொல்கிறேன். இது வந்து ராசிக்கு தான் சொல்கிறேன். சரியா? ராசிங்க இது வந்து மனம், உடல், அதாவது எப்படின்னா உங்களை சார்ந்த விஷயங்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தை பற்றி பேசுகிறதுலையோ, உத்தியோகத்தை பற்றி பேசுகிறதையோ, தொழிலை பற்றி பேசுகிறதுலையோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த சம்மந்தப்பட்ட ஆளுகிட்ட. அந்த ஒரு அவேர்னஸுக்காக தான், விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். அதுபோக ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுதல் இருக்கும். இருந்தாலும் ராசி தான் மையப்படுத்தப்படுகிறது. மையப்படுத்தப்படுகிறது சொல்கிறத காட்டிலும் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ராசி தான் கெமிஸ்ட்ரி. லக்கணம் வந்து தனிப்பட்ட அவனுடைய ஆத்மா, ஜீவன், உடல் அமைப்பு இதை வந்து சொல்லும். ராசி வந்து பிறர்கிட்ட நம்ம கோஆர்டினேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இன்ட்ராக்ஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பெரும்பாலும் நம்ம ஈர்த்து சில காரியங்களை செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ராசி தான் மேக்சிமம் வருது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த தகவலை வந்து கொஞ்சம் உறுதியாகவே சொல்லலாம். ப்ராக்டிக்கலும் இது நிறைய சக்ஸஸ் ஆகியிருக்கு. நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க, கன்னி ராசியில் பாதிக்கப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வருதுல, ஜோதிடம் பார்க்க வர்றாங்கல்ல, அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கும்போது அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது சம்மந்தப்பட்ட ராசிக்காரர்கள் கன்னிராசிக்கு வந்து நிறைய துரோகம் பண்ணுறாங்க. இவங்களால கன்னிராசி நேயர்கள் ரொம்ப பாதிப்பு அடைவாங்க. சரியா நேயர்களே? அதாவது ஒரு விஷயத்தை சொல்லும்போது மெஜாரிட்டி எந்த பக்கம் இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கிறோம். 100க்கு 100 இருக்கா சொல்ல முடியாது. இப்போ பள்ளிக்கூடத்தில் நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுதுகிறோம், 35 மார்க் எடுத்தாலும் பாஸ்ன்றாங்களே, 100 மார்க்கு வந்து வைக்கிறாங்க, கொஸ்டின் வந்து 100 மார்க்குக்கு இருக்கும். ஆனால் 35 மார்க்கு ஆன்சர் பண்ணாலே போதும் அப்படிங்கிறாங்க. பாஸ், அவன் பாஸ் ஆகிட்டான், தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்கிறாங்க. அது மாதிரி தான் ஜோதிடத்தில் எடுத்துக்கணும். சரியா நேயர்களே? 100% கிளியராக யாராலும் சொல்ல முடியாது, எந்த மகானாலும் சொல்ல முடியாது, எந்த ஞானியாலும் சொல்ல முடியாது. இறைவன் ஒருவனால் மட்டும்தான் அனைத்தும் அறிந்தவன். இறைவனால் தான் 100க்கு 100 என்னென்னு சொல்ல முடியும், நாளைக்கு என்ன நடக்கும்னு கிளியராக சொல்ல முடியும். ஜோதிடர் வந்து ஒரு கன்சல்டன்ட் தான். அது வந்து அவர் கொஞ்சம் அறிவுபூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக, அணுவு ரீதியாக சிறப்பாக இருந்தாருன்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக சொல்லுவார், அவ்வளோதான். சில பேர் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து ராசியை பற்றி சொல்கிறது கிடையாது, சும்மா அந்த கிரகத்தை வச்சுக்கிட்டு அந்த கிரகத்தினுடைய அடிப்படையை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த கிரகம் 7ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா சதுர கிரக கூட்டணி, அதனால் கன்னி ராசிக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படியெல்லாம் சொல்கிறது. தம்மையில் வந்து கவர்ச்சியாக போடுறது, சப்ஜெக்ட்டுக்கு உள்ளே ஒன்றுமே இருக்காது. ஜோதிடத்தை வந்து அது என்ன சொல்கிறதுனா, ஜோதிடத்தை வந்து ஜோடனை பண்ணுறது, ஜோதிடத்தை வந்து ஜோதனை பண்ணி வீடியோ போடுறது இன்றைக்கி நிறைய வந்துருச்சு. காலமும் மாறிடுச்சு, கருத்துக்களும் மாறிடுச்சு. நான் போதி ஜோதிடத்தில் எப்போயுமே நான் சயின்ஸ் ரீதியாக தான் அறிவேன். ஜோதிடம் வந்து அறிவியல் ப்ளஸ்ஸு கணிதம் தான். சரியா நேயர்களே? நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம என்றைக்குமே வந்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் சரி, என்னென்னா அந்த ராசி சம்மந்தப்பட்ட லக்கணத்துக்கும் சரி, தசாபுத்தி பலன் சொல்லும்போதும் சரி, எப்படி இருக்கோ அந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கோ அதுபடி தான் நான் ஃபாலோ பண்ணி பலன்களை சொல்லுவேன். ஓகே, இப்போ கன்னி ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல 4 கிரக கூட்டணி வருது. சூரியன் வந்து இந்த மாதம் பங்குனி மாதம் தான் வராரு, இன்னும் நாள் இருக்குது. சரியா? சூரியன் வந்து இன்னும் ராசிக்குள்ளே வர்றதுக்கு நாள் இருக்குது. 14ஆம் தேதி வராரு நினைக்கிறேன். மார்ச் 14ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்துல வர்றாரு. 12 கூடியவன் 7ஆம் இடத்துல வர்றது நல்ல அமைப்பாக பார்க்கப்படாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து குருஷியில் தான் இருக்குது. சுக்கிரன் வந்து 1ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. வர்ற மார்ச் 1ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. ஏப்ரல் 13 வரைக்கும் வக்கர கதியில் தான் இருக்கிறாரு. ராசிநாதனும் வக்கரம் அடைகிறாரு மார்ச் 15ஆம் தேதி. அவரும் 7 நாள் வரைக்கும், பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. ஸோ ராசிக்கு 2 கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் வந்து வக்கர நிலையில் இருக்குது. ராசிக்கு வேண்டிய கிரகம் அடுத்து 3வது கிரகம் வந்து சனி பகவானும் அஸ்தமனம் ஆயிட்டார். ஸோ கன்னி ராசிக்கு சம்மந்தப்பட்ட 3 பேருமே வந்து ரொம்ப சோர்ந்து தளர்ந்து போயிட்டாங்க. இவங்க தளர்ந்து போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? எதிரிகளோட கை வாங்கிறோன்னு அர்த்தம். இப்போ நம்ம வேண்டியவர்கள் ஒரு படை இருக்குது, ஒரு படையில் ஒரு மண்ணை படையெடுத்து போகிறான். அந்த படையில் சேர்ந்த தளபதி, மந்திரி, இன்னும் சொல்லுவாங்கள்ல, முக்கியமான ஆளுகள்லாம் சோர்ந்து போயிட்டாங்கன்னா எதிரி கை ஓங்கிரும். அது மாதிரி தான் இப்போ கன்னிராசியுடைய வேண்டிய கிரகங்களுடைய கையெல்லாம் தாழ்ந்து போச்சு, கிரகங்கள்லாம் சோர்ந்து போச்சு, வக்கரம் அடைஞ்சு அஸ்தமனம் அடைஞ்சு எதுவுமே நிலை கொள்ளாமல் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எதிரிகளோட கை ஓங்கிரும். நீங்கள் எந்தெந்த ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருக்குன்னு ஒரு ஃபார்ம் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் வந்து இப்போ வந்து சூப்பர் thanks enable பண்ணியிருக்கிறோம். அதே போக மெம்பர்ஷிப்புக்கு எனேபிள் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தனிப்பட்ட வீடியோ கேட்கணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுவேன் நான். மெம்பர்ஷிப்புக்கு வந்து வீடியோ கொஞ்சம் தனியாக போடுவேன் நான். கன்னிராசிக்கு வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக போடுவேன். புது வீடியோவும் நல்லபடியாக தான் போடுறேன். இருந்தாலும் அவங்க வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸை வந்து ஷார்ட் பண்ணிக்கலாம், நேரடியாக ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேட்டிங் வந்து ஒரு பக்கம் தான் இருக்குது. நீங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியும். அப்புறம் நீங்கள் ரிப்ளை பண்ணேன்னா எனக்கு வராது, யார் பண்ணியிருக்கான்னு வராது. ஆனால் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்களுக்கு டைரெக்டாக ஷேர் பண்ணிக்கலாம். சரி, அடுத்தடுத்து பதில் சொல்லிக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். அதை வந்து ஏதோ எந்த ஜோசியர்கிட்ட போய் கேட்கலான்னு கொஞ்சம் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனைக்கு வந்து சம்மந்தப்பட்ட ஜோசியர்கிட்ட நீங்கள் நேரடியாகவே இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் சப்ஸ்கிரைபர் நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு முதல்ல வந்துடும். சரியா? அந்த சம்மந்தப்பட்ட ராசியில் முதல்ல வந்து நிற்கும். எனக்கு கொஞ்சம் ஹைலைட் ஆகியிருக்கும். நானும் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இப்படி நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. அதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் என்னென்னு நீங்கள் மெம்பர்ஷிப்பில் உள்ளே போனீங்கன்னா பார்த்துக்கலாம். ஓகே நேரில் எல்லா ராசிக்குமே கொடுத்துருக்கிறேன் நான். அதை எனேபிள் பண்ணியாச்சு, அவ்வளோதான். யூடியூப்பில் எனேபிள் பண்ணியாச்சு. அந்த ஃபெசிலிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் விருப்பம் இருந்தால். ஓகே, இப்போ கன்னி ராசிக்கு வந்து துரோகம் பண்ணுறவங்க யார் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, மொதல் ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான அம்சங்கள் வந்து குடும்பம், உத்தியோகம், அடுத்து வந்து தொழில். சரியா? இதுதான் முக்கியம். குடும்பம், உத்தியோகம், தொழில், இதை வச்சு தான் குடும்பம் ஒரு மனிதனுக்கு வந்து வருமானமே வருது. மற்றதெல்லாம் விட்டுருவோம். சரியா? பழக்க வழக்கம், உறவு முறையெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. ஆனால் ஒரு மனிதன் பொழைக்கணும்னா குடும்பம் இருக்கணும். குடும்பம் இருந்தால் தான் அவன் வந்து ஒரு நிலையாக இருக்க முடியும், அட்ரஸ் கொடுக்க முடியும். வீட்டு அட்ரஸ் தான் கேட்குறாங்க, வேலை பார்க்குற அட்ரஸ் எவனும் கேட்க மாட்டாங்க. உங்கள் வீட்டு அட்ரஸ் என்ன சார் அப்படிங்கிறாங்க. வீடு வந்து ரொம்ப முக்கியம், குடும்பம். அடுத்து உத்தியோகம். நீங்கள் ஒருத்தர்கிட்ட மாத சம்பளம் வேணால் உத்தியோகம், தொழில். 10 பேருக்கு சம்பளம் கொடுத்தீங்கன்னா தொழில், தொழில் அல்லது வியாபாரம். இதில் வந்து உங்களுக்கு வந்து வந்து நான் ராசிக்கு சொல்லிடுறேன், அப்புறம் நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வாழ்நாள் முழுக்க நீங்கள் வச்சுக்கலாம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இந்த அமைப்பு இருக்கும். இந்த சம்மந்தப்பட்ட ஆளுகளை வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, துரோகம் பண்ணுவாங்க, முதுகில் குத்துவாங்க. குடும்ப பிரச்சனையை நீங்கள் யார்கிட்ட பேசக்கூடாது. யார்கிட்ட சார் பேசக்கூடாது அப்படின்னா, உங்கள் குடும்ப விஷயம், உங்கள் கணவன் மனைவி உறவு, வீட்டில் உள்ள பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து வெளி இடத்துல வந்து மீனராசிக்காரங்கிட்ட சொல்லிடாதீங்க. சரியா? மீனராசிக்காரங்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அது சிறப்பாக இருக்காது. அதில் மைண்டில் வச்சுக்கோங்க. சில பேருக்கு சொல்லுவாங்க, சார் மீனராசிலேயே எங்கள் வீட்டில் ஆள் இருக்காங்களே சார் அப்படின்னா அது வேறு, வீட்டில் இருக்கிற ஆள் வேறு, வெளி ஆளுகள் வேறு. சரியா? சில இதை விதிப்படி தவிர்க்க முடியாது, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். சரியா நேயர்களே? இப்போ வந்து ஒரே ராசியிலே சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க, சில பேருக்கு ஒத்து போகும், சில பேருக்கு பிச்சுட்டு போயிடும். அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கிறேன் நான். ஒரே ராசியில் ஏக தசாபுத்தி நடக்கும்போது செட் ஆகாது. அதுக்காக வந்து என்ன, ரெண்டு பேரும் ஒரே ராசி தானே ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை. இது வந்து ஒரு ஒரு கணக்கின்படி சொல்லப்படுகிறது. சில வீட்டில் வந்து குடும்பத்தில் ஆள் இருப்பாங்க. அதாவது அப்பா வந்து கன்னிராசியாக இருப்பார், மகளே வந்து மீனராசியாக இருப்பாள். அதனால் என் மகக்கிட்ட நான் சொல்ல முடியாதா சார் என் குடும்ப விஷயத்தை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து ரத்த உறவு. ரத்த உறவுன்னு வரும்போது அங்கே கொஞ்சம் வித்தியாசப்படும். சரியா? அவங்களுக்கு கொஞ்சம் சாய்ஸ் இருக்கும். வெளி ஆளுகிட்ட தான் சொல்கிறேன் நான். ஏன்னா ராசி அப்படிங்கிறது வந்து வெளி உலக தொடர்பு தான். நான் ஏற்கனவே முதல் சொல்லிட்டேன், ராசினாலே வெளி உலக தொடர்பு தான். ஸோ வெளி உலக ஆளுகிட்ட நீங்கள் மீனராசி நேயர்கள்கிட்ட உங்கள் குடும்ப விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணினீங்கன்னா அவங்க துரோகம் பண்ணுவாங்க. சரியா? நேரம் பார்த்து உங்களுக்கு கவுத்து விடுவாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அடுத்து வந்து உத்தியோகம். உத்தியோகம் ரொம்ப முக்கியம். வேலைக்கு போகிற இடத்துல நிறைய வேலை பார்க்குறோம். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் பண்ணுறவங்க வந்து யாரை சார் நம்பக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தியோகம் பண்ணுறவங்க வந்து கடகராசி நேரம் நம்பாதீங்க. கடகராசி நேயர்கள்கிட்ட கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. உத்தியோகத்தில் எப்படினாலும் காலை வாரி விடுவான் அவன், உங்களை அடிச்சுட்டு மேலே வருவான். சரியா? உங்களை எதனாச்சும் ஒன்றுக்கு ஒரு வழி பண்ணிவிட்டு உங்களுக்கு மேலே வருவான். அதனால் கடகராசி நேயர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் எந்த உத்தியோகம் பண்ணாலும் சரி, உத்தியோக விஷயத்தில் கடகராசி நேயர்கள் யாரும் கண்டுக்கிட்டீங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அவன் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணுவான் உத்தியோகத்தில். அடுத்து வந்து தொழில் பண்ணுவீங்க. எந்த தொழில் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணுறவங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருங்க. பொதுவாக கன்னி ராசிக்கு வந்து விருச்சிகம் ஆகாது, விருச்சிகம் மேசம் சுற்று போட்டாலும் ஆகாது. அதனால் கன்னி ராசி நேயர்கள் வந்து மேச ராசிக்காரன் விருச்சிக ராசிக்காரனை பார்த்தா 10 அடி தள்ளி போயிருங்க. இவங்க எல்லாம் எந்த நேரமும் ரெடியாக இருப்பான், கத்தியை தீர்த்திட்டு ரெடியாக இருப்பான். எப்படா கன்னி ராசிக்காரன் வரான் அவனை குத்தலான்னு அப்படி ரெடியாக இருக்கிறவன் யாரும் விருச்சிகமும் மிதுனம் தான். சாரி, விருச்சிகமும் மேசம்தான். அதில் பர்டிகுலராக தொழில் பண்ணுறவங்க கன்னிராசியில் விருச்சிக ராசிக்காரனை வந்து எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா எந்நேரமும் அவனால் அவங்கள காலவாரி விடுவான். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட வேலை பார்ப்பாங்க. ஒரு 2 வருஷம் கழித்து நமக்கு எதிராக கடை போட்டுருவாங்க. இப்படிலாம் நிறைய நடக்கு. இப்போ டீ கடை வச்சிருக்க கடையில் பாருங்களேன், டீ கடை ஓனர் இருப்பார், அங்கே வந்து டீ மாஸ்டர் ஒருத்தர் வருவான். ஒரு 2 வருஷம் வேலை பார்ப்பான், 3ஆவது வருஷம் எதுக்கவே கடையை போட்டுருவான். அவனே ஒரு கடையை போட்டு ஒரு பட்டறையை போட்டு டீ கடை ஆரம்பிச்சிருவான். ஓனர் பார்ப்பார், என்னடா நமக்கு எதிர்கடை போட்டானே அப்படின்னு நினைப்பார். வேறு வழி இல்லை, அவனை பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரனாக இருப்பான், இல்லை மேச ராசிக்காரனாக இருப்பான். எதுக்கு சொல்ல வரேன்னா இதெல்லாம் இயல்பாக நடக்குது சமுதாயத்தில். அதனால் கன்னிராசினியர்கள் தொழில் பண்ணும்போது விருச்சிக ராசினியர்கிட்ட கவனமாக இருங்க. இப்படி இதை 3 விதமாக தாங்க சொல்லியிருக்கேன். நிறையா இருக்குது, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. குடும்பம், உத்தியோகம், தொழில், இதில் வந்து துரோகம் பண்ணுறவங்க யாருன்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்துக்கிட்ட கவனமாக இருக்கணும்னு ஒரு வரியை சொல்லிவிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். பொறுமையாக கேளுங்க. முதல் உத்திரத்துக்கு சொல்கிறேன், சரியா? அடுத்து மற்ற நட்சத்திரத்துக்காரங்க கவனமாக இருங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருக்கிட்ட சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப ஷேர் பண்ணாதீங்க, ஒரு 10 அடி தள்ளியே இருங்க. மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் கிட்டப்பட்ட பிறந்தவங்க கிட்ட நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து திருவாதிரை, பூசம், மகம், சுவாதி, அனுசம், மூலம், சதயம், உத்திரட்டாதி, அசுபதி இந்த நட்சத்திரத்துக்காரங்கிட்ட கவனமாக இருங்க. இவங்ககிட்ட எதையும் ஷேர் பண்ணாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க.
அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புனர்பூசம், ஆயில்யம், பூரம், விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி, ரேவதி, பரணி இந்த நட்சத்திரத்துக்காரங்கிட்ட கவனமாக இருங்க. சரி நேயர்களே, கன்னிராசிக்கு இப்போதைக்கு நேரங்காலம் சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருங்க. நேரங்காலம் சரியில்லாத காரணத்தையும் சொல்லிட்டேன். ஜாதக ரீதியாக சொல்லியிருக்கிறேன், ஜோதிட ரீதியாக சொல்லியிருக்கிறேன், பலன்களையும் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருக்கிறேன், முந்தி மாதிரிலாம் இழுக்கலை. சரியா? அதனால் நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. நாளைக்கு சிவராத்திரி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே குலதெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா கூடுதல் நன்மை தான். 26/2/2025 புதன்கிழமை சிவராத்திரி, சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, குலசாமியை கும்பிடுங்க. இதுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அதுபோக வந்து சனி பகவான் கண்ட சனியாக வர்றதுனால ராசிக்கு வந்து சனி பகவான் பார்வை இருக்குது. அது வந்து திருஷ்டி அப்படின்னு ஒரு தலைப்பில் வீடியோ போட்டிருக்கிறேன். பழைய 2 வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை பாருங்கள். அந்த லிங்கை வேணால் அதில் கொடுக்குறேன். அந்த திருஷ்டிக்கு போட்ட வீடியோ வந்து நல்ல ஒரு முக்கியமான வீடியோ. சரியா? பாருங்கள். போதி ஜோதிடத்தில் எப்போயுமே நான் முக்கியமான கண்டென்ட் எடுத்து சொல்லுவேன். அதாவது ப்ராக்டிக்கலாக அது சாத்தியப்படுறதை தான் சொல்லுவேன் நான், வழியே மற்றதெல்லாம் சொல்கிறது கிடையாது. ஜோடனை பண்ணியெல்லாம் இன்றைக்கி பேசுகிறதே கிடையாது. புள்ளி விவரம் தான். ஜோதிடத்தை முழுக்க நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறோம். சரியா நேர்களே? அதனால் நீங்கள் வந்து போதி ஜோதிடத்தில் வர தகவல்களை நீங்கள் நம்பலாம். நம்பி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தயார் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கவரி இருக்கும். சரியா? எல்லாத்துக்கும் வருதா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். 100க்கு ஒரு 60%க்கு மேலே இதனால் பலனடைவாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு துரோகம் பண்ணுறவங்க யாருன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அது சம்மந்தப்பட்ட ஆளுகிட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. சரியா? அதான் நல்லது. சரியா? நல்லது நடக்கட்டும், ஆனால் எதிரிகிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும். கெடுதல் நடக்காமல் இருந்தாலே நம்ம வந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிடலாம். வாழ்த்துக்கள் நேர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.